எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இப்போ நாங்க வந்து சில சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்றதுக்காக வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம ஊர்லயும் சரி, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நாட்டிலையும் சரி, நம்ம மாநிலத்திலையும் சரி, பல்வேறு பிரச்சனைகள், நிறைய விஷயங்கள், சின்ன குழந்தைகளை கஷ்டப்படுத்துற மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. உங்களுக்கு குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்ல? ஸோ பாய்ஸும் இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கெல்லாம் தான் கேர்ள்ஸை நல்லபடியா பத்திரமா பார்த்துக்க கூடிய பிள்ளைகளாக வளரணும். வீட்டுல உங்க அம்மா இருக்காங்களா இல்லையா? அம்மாவை எவ்வளவு அன்பா நீங்க பாத்துக்கிறீங்க இல்ல? அம்மாவை எவ்வளவு அன்பா இந்த ஆண் பிள்ளைகள்லாம் பாத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி மனநிலையில தான் கேர்ள்ஸையும் நீங்க உங்களோட படிக்கிற கேர்ள்ஸ், உங்களோட படிக்கிற அக்காக்கள், தங்கச்சிகள் எல்லாரையும் அவங்கெல்லாம் பத்திரமா இருக்கணும், அவங்களுக்கு இந்த சமூகத்துல இருந்து எந்த கெடுதியும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களா இந்த பாய்ஸ் இருக்கணும். கேர்ள்ஸும் அதே மாதிரி உங்களுக்கு இந்த குட் டச் பேட் டச் இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன சொல்றோம் அப்படின்னா, don't touch. வீட்டுல இருக்க அம்மா அப்பாவை தவிர யாருமே தொடக்கூடாது. Don't touch. என்ன சொல்லணும்? Don't touch. ஆம்பளை பிள்ளைங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு குட்டி பாப்பாக்கள் இருக்காங்க, தங்கச்சிங்க இருக்காங்கன்னா அந்த தங்கச்சிங்களுக்கும் சொல்லி தரணும். பாப்பா, யாராவது நீ வெளியே போகும்போது வீட்டுல பக்கத்து வீடு எதிர்த்த வீடு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி இருக்கிற என்ன ஏதுன்னு கண்ணத்தை கிள்னாலோ முதுகுல தட்டினாலோ கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறேன்னு சொன்னாலோ நீ அதெல்லாம் உடனே வந்து அண்ணன்ட்ட சொல்லிடணும் அப்படின்னு நீங்க உங்க தங்கச்சிகளுக்கு சொல்லி கொடுக்கணும். யார் யாருக்கு தங்கச்சி இருக்கா கை தூக்குங்க பார்ப்போம். நிறைய அண்ணன்களுக்கு தங்கச்சிகள் இருக்காங்க, சரி கை கீழே போடு. நிறைய அக்காக்களுக்கு தங்கச்சிகள் இருக்காங்க. அப்போ குட் டச் பேட் டச் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்த காலம் போக இப்ப நம்ம என்ன சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா don't touch. சத்தமா ஒரு தடவை சொல்லாமா? Don't touch அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரியில உங்களை மாதிரி ஒரு குட்டி பாப்பா, அவ 4ஆம் கிளாஸ் படிக்கிறா. அந்த பிள்ளை வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர்றேன்னு ஒருத்தர் சொல்றாரு. அந்த தெருவுல தான் இருக்காரு. நீங்க நினைக்கலாம், நம்ம தெரு அங்கிள் தானே, நம்ம எதிர்த்த வீட்டு அங்கிள் தானே, நம்ம பக்கத்து வீட்டு அண்ணன் தானே, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, மிட்டாய் வாங்கி கொடுக்குறாங்க, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனேயும் அவங்க கூட போகலாமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அப்படி கண்டிப்பா போகக்கூடாது. அந்த பிள்ளை என்ன செஞ்சுட்டா அப்படின்னா, ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு உடனே அவளுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும் போல. நமக்கும் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம்னா பிடிக்கும் தானே. அவ ஓகே அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஐஸ்கிரீம் வாங்கி தர்றேன்னு சொல்லி போன உடனேயும் அங்க ஒரு பாழடைஞ்ச கட்டடத்துல வச்சு அந்த பிள்ளையை சீரழிச்சு கொலை செஞ்சு பக்கத்துல ஓடுன சாக்கடையில தூக்கி போட்டுட்டு ஒரு மூட்டையா கட்டி சாக்கடையில தூக்கி போட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர், தேடுறாரு தேடுறாரு, மகளை தேடு தேடுன்னு தேடி கடைசியில 3 நாள் கழிச்சு அவ அந்த சாக்கடைக்குள்ளேயே மூச்சு திணறி திணறி செத்து போயிருக்கா அந்த பிள்ளை.
அப்போ யாராவது ஐஸ்கிரீம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னா நம்ம தெருவுல நமக்கு தெரிஞ்ச அங்கிள் தானே அப்படின்னு போகலாமா? போகக்கூடாது. அதே மாதிரி அம்மா அப்பா எங்கேயாவது கடைக்கு போவாங்க. கடைக்கு போகும்போது பிள்ளைகளை பக்கத்து வீட்டுல இருக்கவங்ககிட்ட சொல்லி விட்டுட்டு போவாங்க. விட்டுட்டு போகக்கூடாது. நீ பிள்ளைகளோட இங்க விளையாண்டுட்டு தானே இருக்கிற, நீ விளையாண்டுகிட்டு இரு, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், நான் அந்த பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போகலாமான்னா நீங்க சொல்லணும், அம்மா உனக்கு ஒண்ணுமே தெரியலையா, நானும் கூட வருவேன் அப்படின்னு சொல்லி கூட போகணும். ஏன்னு கேட்பாங்க. அப்ப இதை நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்னா, ஒரு 2ஆம் வகுப்பு படிச்ச பிள்ளை, செகண்ட் ஸ்டாண்டர்ட், சரியா? அந்த செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைய உங்க வீட்டுல இருக்க அவங்க அம்மாவும் அப்பாவும் நாங்க கடைக்கு போயிட்டு வந்துடுறோம், நீ இந்த பிள்ளைகளோட இங்க தானே விளையாடிட்டு இருக்கேன்னு சாயந்தரம் விட்டுட்டு போயிருக்காங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தா பிள்ளைய காணோம். எதிர்த்த வீட்டுல இருக்கிற அண்ணன் என்ன செஞ்சிருக்கிறான்னா, பாப்பா இங்க வா உனக்கு நான் சாக்லேட் தரேன்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, எதிர்த்த வீட்டுல இருக்க அண்ணன் தானே, நமக்கு எல்லாருக்கும் சாக்லேட் பிடிக்கும் தானே, சாக்லேட் தரேன்னு சொன்ன உடனே பிள்ளைங்க ஆசைப்பட்டு அவங்க கூட போயிட்டா. உள்ள போய் அந்த பிள்ளைய கொன்னு உடம்ப துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல போட்டு உருட்டிட்டு கொண்டு போயிட்டான். உருட்டுற சூட்கேஸ் பாத்திருக்கீங்களா? அப்படியே உருட்டிக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி சூட்கேஸ்ல வச்சு கொண்டு போயிட்டான். சிசிடிவி கேமரால பார்த்து 3 நாள் கழிச்சு அந்த பிள்ளையை வந்து எரிஞ்சு போன கறிக்கட்டையாகத்தான் கண்டுபிடிச்சாங்க. பெட்ரோல் ஊத்தி எரிச்சிட்டான். அப்போ இங்க இருக்க பாய்ஸ் கண்டிப்பா பெண் குழந்தைகளை பாதுகாக்கணும். எனக்கும் தங்கச்சிங்க இருக்காங்க, எனக்கும் அக்காமார்கள் இருக்காங்கன்ற கவனத்தோட இந்த செய்தியை கேட்கணும். கேர்ள்ஸ், என் தங்கச்சிகளுக்கும் நான் இதை சொல்லிக் கொடுப்பேன், நானும் பாதுகாப்பா இருப்பேன். சாக்லேட் தர்றேன்னு சொன்னாலோ ஐஸ்கிரீம் தர்றேன்னு சொன்னாலோ நம்ம வீட்டு தெருவுல இருக்கவங்க தானே, நம்ம எதிர்த்த வீட்டுல இருக்கவங்க தானே, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கவங்க தானே, நம்ம ஃப்ரெண்டோட அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. நம்மளை தொட்டு பேசினா என்ன சொல்லணும்? சத்தமா சொல்லலாம், டோன்ட் டச்னு சொல்லணும். அது போக ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா, யாராவது நம்மள தொட்டு பேசுறாங்க, ஏதோ பிரச்சனை, ஏதோ தப்பா நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நம்பரை நம்ம கவர்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்கு. நம்மளோட அரசாங்கம் குழந்தைங்களை, அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, நம்முடைய அரசாங்கம் நமக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பர் தெரியுமா? என்ன நம்பர்? என்னம்மா? வெரி குட், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. 1098க்கு ஃபோன் பண்ணி நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனையா இருந்தாலும் சொல்லலாம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பிரச்சனையா இருந்தாலும் சொல்லலாம். இப்ப பாய்ஸும் சேர்த்து உட்கார வைக்கணுமான்னு கேட்டா, ஆமா பாய்ஸும் தான் சேர்த்து உட்கார வைக்கணும்னு நான் சொன்னேன். ஏன் தெரியுமா? ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பையன், செகண்ட் ஆர் ஃபோர்த் அந்த வயசு பையன். அப்போ தன்னோட ஃப்ரெண்டு சின்ன வயசுல இருந்து ஒன்னா பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் வளர்ந்துருக்காங்க. சின்ன வயசுல இருந்து எல்கேஜி, பால்வாடி எல்லாம் ஒன்னா படிச்சுட்டு வந்த பிள்ளைகள் தான். அப்போ அவனோட ஃப்ரெண்டு வந்து அவள்கிட்ட சொல்லியிருக்கிறா, நான் சாக போறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த பையனோட பேரு ஆகாஷ். என்னது? ஆகாஷ். பாய்ஸ் எல்லாம் நல்லா கவனிங்க. இங்க யாராவது ஆகாஷ் இருக்கீங்களா? இல்ல. நிறைய ஸ்கூல்ல ஆகாஷ் இருப்பாங்க, கை தூக்குவாங்க. அந்த ஆகாஷ் என்ன பண்ணா அப்படின்னா, ஏன்டி நீ சாக போறேன்னு சொல்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க. அந்த பொண்ணு சொல்றா, இந்த மாதிரி பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு அங்கிள் என்னை வந்து இந்த மாதிரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி எல்லா பேட் டச்சும் பண்றாரு, என்னால வந்து என்னன்னே தெரியல, நான் தடுத்தும் கத்தியும் என்னால தடுக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்னால ஃபர்ஸ்ட் மாதிரி மார்க் வாங்க முடியல, நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆகாஷ்ங்கிற பையன் ஸ்கூல் ஃபுல்லா யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். ஸ்கூல்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல 1098 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி அந்த ஆகாஷ்ங்கிற பையனுக்கும் தெரிஞ்சிருக்கு. அவன் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா போன் எடுத்து 1098 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி என்னோட கிளாஸ்ல இந்த ஸ்கூல்ல என்னோட ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அவ சாக போறேன்னு சொல்றா அப்படின்னு எல்லா அட்ரஸையும் ஊர் பேரையும் கிளியரா சொல்லிட்டான். உடனேயும் போலீஸ், சைல்டு கேர் எல்லாத்துல இருந்தும் அதிகாரிகள் வந்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த பக்கத்து வீட்டு அங்கிள் அந்த குற்றவாளிய அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில போட்டாங்க. பிறகு அந்த குழந்தையை கூட்டிட்டு போய் நிறைய பேசி கவுன்சிலிங் கொடுத்து அந்த பிள்ளைய சாகக்கூடாதுன்னு சொல்லி காப்பாத்தி இப்ப மறுபடியும் அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற அளவுக்கு நல்லா படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ பாய்ஸ், உங்களுக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க ஆகாஷ் மாதிரி இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? ஆகாஷ் மாதிரி இருக்கணுமா? அப்படிதானே? கேர்ள்ஸ், நீங்க எவ்வளவு தைரியமா இருக்கணும் இல்ல? எவ்வளவு தைரியமா இருக்கணும். உடனே ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட உங்களோட அம்மா கிட்ட போய் டெய்லி சொல்லணும், உங்க அம்மா கிட்ட பேசணும், சொல்லணும். புரியுதா? இப்போ ரீசெண்டா கிருஷ்ணகிரிங்கிற ஒரு ஊர்ல வெளியில வந்து ஸ்கூல்ல இருந்து பிள்ளைங்களை வந்து அனுப்பி ஒரு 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 நாட்டு நலப்பணி திட்டம், நாட்டுக்கு நல்லது செய்யற ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி வெளியில போய் ஒரு 10 நாள் தங்குற ஒரு கேம்ப். அந்த கேம்புக்கு வந்து பொம்பளை பிள்ளைகள் 10 பேர் அனுப்பியிருக்காங்க. 10 நாள் தங்கக்கூடிய ஒரு விஷயம், சரியா? அப்ப அங்க ஒரு சார், அந்த நாட்டு நலப்பணி திட்டத்தோட ட்ரெயினர் சார், அந்த சார் என்ன செஞ்சிருக்காருன்னா, அங்க போய் 10 பிள்ளைகள் தங்குனாங்கல்ல, அந்த 10 பிள்ளைகளையில அந்த நைட்டு ஒரு பிள்ளையை எழுப்பி 2 மணிக்கு எழுப்பி அந்த பிள்ளையை எல்லா பேட்டச்சும் பண்ணி கடைசியில அந்த பிள்ளைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. கடைசியில வீட்டுல போய் அவங்க பாட்டி வீட்டுல இருந்தா அந்த பிள்ளை படிக்கிறான். வீட்டுல போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்போது நிறைய உடல் ரீதியான பிரச்சனை அந்த பிள்ளைக்கு வந்துருச்சு. உடனே அவங்க அம்மா அப்பாவுக்கு தகவல் தெரியப்படுத்தி என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அங்க போய் ஸ்கூல் டீச்சருங்க கிட்ட அவங்க அம்மா அப்பா போய் நியாயம் கேட்டிருக்காங்க, அந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கிட்ட. அந்த ஸ்கூல் என்ன சொல்லியிருக்குன்னா, பப்பாளி பழம் சாப்பிடுங்க, அன்னாசி பழம் சாப்பிடுங்க அப்படின்னு நகைச்சுவை பண்ணியிருக்காங்க. பிறகு இப்ப நீங்க ஒரு நம்பர் சொன்னீங்களே, என்ன நம்பர்? அந்த 1098க்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. அரசாங்கத்தினுடைய திட்டங்கள்ல மிக முக்கியமான திட்டம் இந்த சைல்டு கேர் நம்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம். எந்த பொம்பளை பிள்ளையும் எதன் காரணமாகவும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த 1098க்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை சொன்ன உடனேயும் அங்கிருந்து அதிகாரிகள் வந்து அந்த ஸ்கூலுக்கு போய் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை கைது செஞ்சு, அவர் ஆசிரியரும் கிடையாது, போலி ஆசிரியர், டூப்ளிகேட். அந்த ட்ரெயினர் இப்ப ஜெயில இருக்கிறார். புரியுதா? அப்போ அன்னன்னைக்கே நடக்கிற விஷயத்த அன்னன்னைக்கே வந்து அது யாரா இருந்தாலும் சரி, சாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க உடனே யார்கிட்ட சொல்லணும்? அன்னைக்கே யார்கிட்ட சொல்லணும்? அம்மாட்ட சொல்லணும். உங்க அம்மா கண்டிப்பா அதுக்கு என்ன ஸ்டெப்னு யோசிப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டீச்சர் யாராவது இருப்பாங்க, உங்க ரொம்ப நல்ல டீச்சர், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அப்படி டீச்சர் உங்களுக்கு இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்க சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி பாதுகாக்கப்பட்ட பிள்ளைகள் எவ்வளவோ பிள்ளைகள். சரியா? உங்களுக்கு நாங்க இப்போ ஒரு நோட்டீஸ் கொண்டு வந்திருக்கோம். அந்த நோட்டீஸை 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ் பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சு அந்த 9 பாயிண்ட்டையும் மனப்பாடம் பண்ணுங்க. அந்த 9 பாயிண்ட்டையும் மனப்பாடம் பண்ணி நீங்க உங்களோட பேச்சு போட்டிகள்ல, கட்டுரை போட்டிகள்ல, பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச வேண்டிய இடங்கள்ல உங்க பக்கத்து வீட்டு அக்காக்கள்கிட்ட அதை பத்தி பேசுங்க. குறிப்பா உங்க அம்மா கிட்ட அதை பத்தி பேசுங்க. 5வது பிள்ளைகள் கூட பெரிய பிள்ளைகள் தான். நீங்களும் அந்த நோட்டீஸ்ல இருக்க 9 பாயிண்ட்டை நீங்க உங்க அம்மா கூட போய் டிஸ்கஸ் பண்ணுங்க. அம்மா இதுல என்னம்மா போட்டிருக்கு, உங்க கிளாஸ் டீச்சர்கிட்ட அதை பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேளுங்க. ஏன்னா உங்க கிளாஸ்ல இதை பத்தி பேசி உங்க டீச்சர்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க உங்களுக்கு அந்த பாயிண்ட் எல்லாம் படிச்சு கொடுத்து அது வந்து எவ்வளவு கவனமா இருக்கணும், தனியா எங்கேயும் போகக்கூடாது, கூட்டமா 2-3 ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தான் போகணும் வரணுங்கிறதுல ஆரம்பிச்சு எல்லார் வீட்லயும் உங்க வீட்டுல டாய்லெட் இருக்கா? டாய்லெட் இல்லாம வெளியில யாராவது காட்டுக்கு போறவங்க இருக்கீங்களா? அப்படி இருந்தா சொல்லலாம், நாங்க டாய்லெட் கட்டி கொடுப்போம் அப்படின்னு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி யாராவது இருக்கீங்களா? எங்க வீட்டுல டாய்லெட் இல்ல மேம், நாங்க குளத்தங்கரைக்கோ ஆத்தங்கரைக்கோ ஏரிக்கரைக்கோ தான் போவோம், அப்படி யாராவது? இதுல வெக்கப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நம்ம இப்படி கை தூக்குனாலோ அப்படி சொன்னாலோ நமக்கு ஏதாவது அசிங்கமா இருக்குமோ அப்படின்னு. ஏன்னா டாய்லெட் வீட்டுல இல்லாம ஏரி காட்டுக்கோ ஆத்தங்கரைக்கோ போற இடத்துலதான் நிறைய அபியூஸ் நடக்குது, நிறைய பிள்ளைகளை கொன்னு போடுறாங்க, பேட் டச் நிறைய நடக்குது. அப்படி நிறைய பிள்ளைகள், கிட்டத்தட்ட 34 பிள்ளைகள் அப்படி கொலை செய்யப்பட்டிருக்காங்க கடந்த 10 வருஷத்துல. அப்போ வீட்டுல டாய்லெட் இருக்கிறது ரொம்ப முக்கியம். டாய்லெட் இருக்கிறது கழிப்பறை கழிவு நீக்குவதற்கு மட்டும் இல்ல, பெண்கள் பாதுகாப்புக்கு அது மிக அத்தியாவசியமான ஒன்று. அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது டாய்லெட் இல்லாம அக்கம் பக்கத்துல போயிட்டு இருக்காங்க, எங்கேயாவது ஆத்தங்கரைக்கு தான் போறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுங்க. பாதுகாப்பு இல்ல, பொம்பளை பிள்ளை தனியா போக கூடாது, அங்கதான் நிறைய கொலை நடக்குதான் அப்படின்னு எடுத்து சொல்லணும். யாருக்கெல்லாம் வாய் இருக்கோ, யாருக்கெல்லாம் பேச முடியுமோ அவங்க இந்த விஷயத்தை கண்டிப்பா பேசணும். இப்ப நம்ம எல்லாருக்கும் வாய் இருக்கா? நம்ம எல்லாராலையும் பேச முடியுமா? பேசுறதுல ஏதாவது கஷ்டம் இருக்குதா? இந்த செய்தியை யாருக்காவது ஒருத்தருக்கு ஏத்தி வைக்கிறதுல ஏதாவது சிரமம் இருக்கா? இங்க முகங்களை பார்க்கும்போதே தெரியுது, நிறைய நல்லா படிக்கிற பிள்ளைங்க இருக்கீங்க.
நிறைய பேசக்கூடிய பிள்ளைங்க இருக்கீங்க, தெளிவான பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கீங்கன்னு தெரியுது. அப்போ நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் படிச்சு உள்வாங்கி மத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னா எடுத்து சொல்லணும். எப்ப வரைக்கும் எடுத்து சொல்லணும்? நம்ம மரணிக்கிற வரைக்கும் எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம சாகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இன்னும் 1 லட்சம் பேர் இது மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கான ஆட்கள் தேவைப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் இது சம்பந்தமான விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு. உங்களுடைய இடத்துலையும் இது சம்பந்தமான செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சோம். உங்களை பத்தி நீங்க என்ன உயர்வா நினைக்கிறீங்க, நீங்க படிச்சு என்னவா வரணும்னு நினைக்கிறீங்க, உங்க லட்சியம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நீங்க உங்களை பத்தி எவ்வளவு உயர்வா நினைக்கிறீங்க, நீங்க உங்கள்கிட்ட பேச்சு திறமை இருக்கா, எழுத்து திறமை இருக்கா, உங்களுக்கு வரைய பிடிக்குமா, உங்களுக்கு என்ன திறமை இருக்கு அப்படிங்கிறத நீங்க இதுல எழுதணும். அப்புறம் பாதி பக்கம் எழுதிட்டு உங்க அம்மாட்ட போய் கேளுங்க இந்த கேள்வியை. கேட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு அதையும் இந்த பக்கத்துல எழுதி நீங்களும் உங்க அம்மாவும் கையெழுத்து போட்டு வச்சுக்கோங்க. சரியா? அந்த பேப்பரை பத்திரமா புக்லயோ பீரோலயோ வைங்க. யாருக்காவது ஏதாவது பிரச்சனை, அபியூஸ் ஏதாவது நடக்குது, எங்கேயாவது ஒரு பிள்ளைக்கு வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க யாராவது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். சரியா? இங்க இருக்க டீம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. 1098 நம்பரை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா படிங்க. நல்லா படிச்சு பெரிய ஆளாகி சொந்த காலில் நின்று நீங்களும் போய் 10 பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய, 10 பொம்பளை பிள்ளைங்களை காப்பாற்றக்கூடிய இடத்துக்கு வரணுங்கிற வைராக்கியத்தோட படிங்க. நான் சொல்றது 7வது 8வது பிள்ளைகளுக்கு புரியும்னு நான் நம்புறேன். அதனால வேற எந்த விதமான விஷயங்களுக்கும் மனசுல இடம் கொடுக்காம, வேற எந்த விதமான குழப்பங்களுக்கும் மனசுல இடம் கொடுக்காம, எனக்கு ஒரு லட்சியம் இருக்கு, அதனாலதான் உனக்கென்று உயர்ந்த லட்சியம் ஏதாவது இருக்குதான்னு கேட்டிருக்கோம். உயர்ந்த லட்சியம் டாக்டர் ஆகணும். ஏன் டாக்டர் ஆகணும்? 10 பேருக்கு சர்வீஸ் பண்றதுக்காக நான் டாக்டர் ஆகணும், கௌரவத்துக்காக டாக்டர் ஆகக்கூடாது. அந்த மாதிரி உயர்ந்த லட்சியம் என்பது பிறருக்காக சேவை செய்வது. அப்படிப்பட்ட பிள்ளைங்களாக இங்க படிச்சு வளர்ற பிள்ளைகள் வரட்டும் அப்படிங்கிற வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். நாங்க கேட்ட உடனேயும் உங்களை எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த உங்களோட ஹெச்எம், உங்களோட டீச்சர்ஸ், இந்த டீம், உங்க ஸ்கூல்ல இருக்க ஸ்டாஃப் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகளும் பாராட்டுகளும். ரொம்ப பாதுகாப்பா சிறப்பா இருங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் சந்திச்சது.